ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 94. உருகிய பசும்பொன் அசும்ப வெயில் வீசு பொன்னூசலை உதைத்தாடலும் ஒண்தளிர் அடிச்சுவடுற பெரும் அசோகு நரபு ஒழுகு மலர் பூத்துதிர்வது உன் திருமுன் உருவம் கரந்து எந்தையார் நிற்பது தெரிந்திட நமக்கு இது எனா செஞ்சிலை கள்வனொருவன் தொடைமடக்காது தெரிகணைகள் சொரிவதேய்ப்ப எரிமணி குயின்ற பொன் செய்குன்று மழகதிர் எரிப்ப எழு செஞ்சோதியூடு இளமதி இமைப்பதுன் திருமுகச் செவ்வி வேட்டு எழுநாத்தலை தவமவன் புரிவது கடுக்கும் மதுராபுரி மடக்கிளை பொன்னூசல் ஆடியருளே. புழுகுநெய் சொக்கர் திரு அழகினுக்கொத்த கொடி பொன்னூசல் ஆடியருளே. இதன் பொருள், உருகிய பசும்பொன் ஒழுகுவது போல் ஒளியை வீசும் பொன்னூசலை உதைத்தாடலும் ஒள்ளிய தளிர் போன்ற அடிகளின் தழும்பு பொருந்தப் பெற்ற அசோக மரம் தேன் சிந்தும் மலர்களை பூத்துச் சிந்துகின்றது. நின் சந்நிதியில் தம் வடிவத்தை மறைத்து எம் தந்தையான சிவபெருமான் நிற்கின்றது தெரிந்து இது நமக்கு நல்ல சமயம் என செம்மையான கரும்பு வில்லையுடைய திருடனான காமன் அம்பு எய்வதை நிறுத்தாமல் ஆய்ந்து எடுத்த அம்புகளைச் சொரிவதை போல் ஒளிரும் மாணிக்கமணி அழுத்திச் செய்த அழகிய குன்று இளநிலவை வீச எழும் சிவந்த ஒளியூடு இளம்பிறை விளங்குவது நின் அழகிய முகத்தின் தன்மையை விரும்பி ஏழு நாக்குகளையுடைய தீயினிலே நின்று அந்த சந்திரன் தவம் செய்வதைப் போல் விளங்கும் இவ்வியல்புகளையுடைய மதுரை பதியில் உள்ள இளங்கிளியே பொன் ஊசல் ஆடி அருள்வாயாக. புழுகுநெய் அணிந்த சொக்கலிங்க பெருமான் அழகுக்கு ஏற்ற கொடியே பொன்னாலான ஊசலை ஆடி அருள்வாயாக என்பதாகும்.